உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, 5 கிரகங்களின் சேர்க்கை. இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையாகப்பட்டது மீனத்தில் நடக்கவிருக்கிறது. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மீனத்துக்கு வர்றாரு. மார்ச் 15லேயே சனி பகவான் மீனத்துக்கு வந்துடுவாரு. ஆல்ரெடி மீனத்துல புதன் பகவான் நேச்ச பங்க ராஜயோகத்தில், சுக்கிரன் உச்ச பலத்தில், அதோடு ராகு இணைந்து 5 கிரகங்கள். அப்ப இந்த 5 கிரகங்கள் மீனத்துல இணையறாங்க அப்படின்னா, இந்த 5 கிரகங்களுடைய இணைவு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், எந்த விதமான பலன்களை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய ராசி ஆப்பட்டது Thulam Rasi. துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் துலாம் ராசியுடைய அதிபதி அங்கே வந்து உச்ச பலம் அடைகிறார் குருவுடைய வீட்டுல. அந்த குரு பகவான் துலாம்ல ரிஷப வீட்டுல அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய வீட்டுல குரு பகவான் இருக்கிறாரு. அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய வீட்டுல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. இது ஒரு கிரக பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனையே மிகவும் யோகமானது. எப்பவுமே நான் சொல்லுவேன், எப்பவுமே ஒரு ராசி இருக்குதுன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்கிறாங்க. இப்ப மீனத்துக்குன்னா குரு, தனுசுக்கு குரு, கும்பத்துக்கு சனி, மகரத்துக்கு சனி, மேசத்துக்கு செவ்வாய், விருச்சிகத்துக்கு செவ்வாய், இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே அதிபதிகள் இருக்கிறாங்க. அப்போ அந்த துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். எப்பவுமே ஒரு ராசியுடைய அதிபதி கெடாமல் நல்ல நிலையில் இருந்தால் அவர் வந்து உங்க ராசியிலேயோ ஆட்சியோ இல்லை உச்சமோ பெற்றிருந்தால் அந்த ராசிக்காரர்கள் நல்லபடியாக வாழ்வதற்கோ வளர்வதற்கோ துணை செய்யும் உங்களுடைய ராசிநாதன். இப்ப அந்த மாதிரி பொசிஷன்ல தான் துலாம் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அந்த துலாம் ராசியுடைய அதிபதி மீனத்துல உச்சம்.
அப்ப அந்த உச்சம் பெற்ற கிரகத்தோடு மற்ற 4 கிரகங்களும். அப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனோடு ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. எப்பவுமே ராகுவோடு சுக்கிர பகவான் இணையும் போது மட்டும்தான் நல்ல பலனை கொடுப்பார். மற்ற கிரகங்கள் ராகுவோடு இணைஞ்சதுன்னா அவளுக்கு நல்ல பலனை கொடுக்கறது இல்லை. ராகு போககாரகன், சுக்கிரன் யோககாரகன். அப்ப அந்த யோககாரகனும் போககாரகனும் இணைந்து துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய சக்தி அந்த இரு கிரகத்துக்குமே இருக்கிறது. இப்ப ராகு நினைச்சாங்கன்னா எப்பேற்பட்டவங்களையும் நல்ல நிலைக்கும் கொண்டு வரலாம், கெட்ட நிலைக்கும் கொண்டு வரலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பொசிஷன் ஆகப்பட்டது அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது 6ஆம் இடத்துல, அதுவும் துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்ல பொசிஷன். அப்ப அந்த ராகுவோடு இணைந்த சுக்கிர பகவான் உச்சபலம். அப்போ அந்த துலாம் ராசிக்காரருடைய அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்போ அந்த சுக்கிர பகவான் உச்சமாக இருப்பதும் ராகு 6ஆம் இடத்துல இருப்பதும் இந்த ரெண்டு கிரகங்களுடைய அமைப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல யோகம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணைந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னுமே மிக பெரிய யோகத்தை, செல்வாக்கை, செல்வத்தை, ஒரு நல்ல அந்தஸ்தை. ஒரு ஊர்ல இருக்கிறீங்கன்னா அந்த ஊர்ல நீங்க பிரபலமாவீங்க, 10 பேர்த்துக்கு முதலாளி ஆவீங்க, 10 பேர் நீங்க சொன்னா கேட்பாங்க. இந்த மாதிரி பொசிஷனுக்கு உங்களை மாத்திரும். அப்போ நீங்க வந்து உங்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போயிருந்தாலும் அதிலிருந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு ஆகப்பட்டது வந்து உங்களுடைய தலையெழுத்து மாறும், உங்களுடைய கௌரவம் மாறும், உங்களுடைய அந்தஸ்து மாறும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்து அதிபதி யாரு? சூரிய பகவான். அந்த 11ஆம் இடத்து அதிபதி புதனோடு சேர்ந்து, அந்த புதன் எப்படி இருக்கிறாங்க? நேச்ச பங்க ராஜயோகத்தில் மீனத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த புதனோடு சூரியனும் இணைந்து புதாதித்ய யோகத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படிப்பு மூலியமாக விட்டு போன படிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும், நீங்க அரியர்ஸே வச்சிருந்தாலும் அதை எல்லாத்தையுமே இந்த பீரியட்ல கண்டிப்பா கிளியர் பண்ணிடுவீங்க. அதுபோக ஒரு விஷயத்த, ஒரு படிப்பை படிக்கணும், படிச்சு நம்மளுடைய தகுதி தரத்தை உயர்த்திக்கணும், படிச்சு நம்ம அந்த வேலைக்கு இப்போ ஒரு வேலையில் இருக்கிறீங்க, இன்னொரு படிப்பு, இன்னொரு டிகிரி, இன்னொரு பட்டம் வாங்கினாதான் அந்த பதவி நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு நம்ம படிக்கணும். அந்த முயற்சிகள் இப்ப எடுத்தால் கண்டிப்பாக அது நல்லபடியாக முடியும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த புதன் சூரியனுடைய இணைவு கண்டிப்பாக உங்களுக்கு படிப்புல நல்ல மாற்றத்தையும், நீங்க வெளிநாடு போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகளையும், படிப்புல நீங்க சக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல பொசிஷனையும் கண்டிப்பா கொடுக்கும். இது போக அந்த சனி பகவான் நேர்மையான வாழ்க்கை, நேர்மையான தொழில், அந்த தொழில் மூலியமாக நல்ல வருமானம். கண்டிப்பா அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றது மிகப்பெரிய யோகம். இப்ப அந்த 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும், தொழில் மாற்றங்கள் கிடைக்கும். அவங்க ஆசைப்பட்ட தொழிலை செய்யலாம். அவங்க வந்து ஒரு தொழிலை செய்யணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பாங்க. அதை செய்வதற்குண்டான நேர காலங்கள் இப்ப வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானும் நல்லதை கொடுக்கிறாரு, ராகுவும் சுக்கிரனும் நல்லதை கொடுக்கிறாரு, சூரியனும் புதனும் நல்லதை கொடுக்கிறார்கள். இந்த 5 கிரகங்களும் சேர்ந்து துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இதுல மெயின் என்னன்னா அந்த 12ஆம் இடத்து அதிபதி நேச்ச பங்க ராஜயோகத்திலிருந்து அந்த 7ஆம் வீட்டையே பார்க்கறாங்க. அந்த புதன் தன்னுடைய வீட்டையே பார்க்கறாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் என்பது புதனுடைய வீடு. அந்த 12ஆம் இடத்தை புதன் பகவானை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இடமாற்றங்கள் உருவாகும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும், நல்ல நித்திரை, படுத்தா நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். நம்ம கடந்த காலத்துல கஷ்டம், பிரச்சனை, வேதனை இதனால தூக்கமே இல்லாம இருந்திருப்போம். அதுக்கு எல்லாமே ஒரு மாற்று வழி இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்குது. அப்போ ராகு, சனி, சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல நித்திரை கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்கிறது.
அப்போ இந்த பீரியட்ல வந்து நீங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா குரு பகவானை வணங்கி வாங்க. அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்குது. அப்ப அந்த குருவை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே மோட்சமாக கிடைக்கும். அப்ப அந்த வியாழக்கிழமை நாளில் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாங்க, எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது என்ன செய்யணும், என்ன செஞ்சால் நல்லா இருக்கும், இதை வந்து நீங்கள் ஜாதக ரூபத்தில் பார்த்து தெரிஞ்சு செய்யறது நல்ல விஷயம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பார்த்துட்டு உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, உங்களுடைய பழக்க வழக்கம் இவங்க எல்லாத்துக்குமே இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு புண்ணியமாகும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.